சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
நற்செய்தியை அறிவிப்பது. ஸ்பர்ஜன் அவர்கள் இதை குறித்து சொல்லியிருக்கிற காரியங்களை நாம் பார்ப்போம். ஸ்பர்ஜன் ஒவ்வொரு மனிதனுக்கும் நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற கிறிஸ்துவின் கட்டளையை ஒரு புனிதமான கட்டளையாக பார்த்தார். தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு ஊழியனுக்கும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை, Go into all the world and preach the gospel. உலகமெங்கும் சென்று சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். அவர் இதை மிக ஆழமாக உணர்ந்து அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தவர். இதை பல்வேறு கோணங்களில் நாம் பார்ப்போம். ஒன்று, நற்செய்தியை அறிவிப்பதன் அவசரம். ஸ்பர்ஜன் கிறிஸ்துவின் இந்த கட்டளையை ஒரு கட்டாயம் என கருதினார். ஒவ்வொரு நொடியும் நரகத்தின் பக்கம் நகரும் ஒரு ஆன்மாவை மீட்பது மிகவும் அவசரமான செயலாக அவர் கண்டார். ஸ்பர்ஜன் இவ்விதமாக எழுதியிருக்கிறார்: பாவிகள் நரகத்திற்கு செல்ல விரும்பினால் அவர்கள் எங்கள் உடல்களை தாண்டி செல்லட்டும். அவர்கள் அழிவதை நாங்கள் தடுக்க முடியாவிட்டால் அவர்கள் எங்கள் மண்டியிடலையாவது தள்ளிவிட்டு செல்லட்டும். அவர் திருச்சபையானவர் எந்த விதமான தாமதமும் இல்லாமல் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதை ஊக்குவித்தார். இரண்டாவதாக, நற்செய்தியின் பொதுவான அழைப்பு. நற்செய்தி யாவருக்குமாய் அழைக்கப்படுகிறது. ஏழை, களங்கமற்றவர், பாவத்தில் விழுந்தவர், கல்வியறி இல்லாதவர் என யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் கிறிஸ்துவின் மீட்சிக்கு தகுதியானவர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் அது தேவைப்படுகிறது. அருமையான சோழலே சோதரிகளே, மீண்டும் பிறப்பதை தவிர ஒருவர் எதன் மூலமாக இந்த மீட்பை ரட்சிப்பை பெற முடியும்? இதனால் ஸ்பர்ஜன் அனைத்து இடங்களிலும் திருச்சபைகள், தெருக்கள், வேலை செய்யும்படியான ஸ்தலங்கள், ஆராதனை கூடங்கள் எங்கும் நற்செய்தி அறிவித்தார். மூன்றாவதாக, பகைமையை பொருட்படுத்தாமல் பிரசங்கித்தார். ஸ்பர்ஜன் யாரிடமும் விதிவிலக்கு வைக்கவில்லை. எல்லோரும் நற்செய்தியை கேட்க தகுதியானவர்கள் என்று அவர் நம்பினார். ஸ்பர்ஜன் இவ்விதமாக எழுதியிருக்கிறார்: ஒருவர் தெரிவு செய்யப்பட்டவராக, தெரிந்து கொள்ளப்பட்டவராக இருக்கும் நபரா என்று கேட்காதீர்கள். அவருக்கு சிறந்த முறையில் சிறப்பாக நற்செய்தி அறிவியுங்கள். ஏனெனில் அதுவே அவரை அழைக்கும் வழியாக இருக்கலாம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பை நம்பிய ஸ்பர்ஜன் இதே நேரத்தில் யாரிடமும் நற்செய்தியை மறைக்காமல் கட்டாயமாக அறிவிக்கப்படுவது அவசியம் என்பதை வலியுறுத்தினார். நான்காவதாக, ஒவ்வொரு கிறிஸ்தவனின் கடமை. நற்செய்தி அறிவித்தல் என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய அடிப்படையான கடமை. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஊழியனும் செய்ய வேண்டிய அதிமுக்கியமான காரியம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தேவனுடைய தூதராக இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர் மெய்யான கிறிஸ்தவன் அல்ல என்று சொன்னார். இதனால் இவர் பலரை பயிற்சிக்கு பயிற்சி கொடுத்தார். விசுவாசிகளுக்கு புத்தகங்கள், பிரசங்கங்கள், நற்செய்திகள் இவைகள் மூலமாக இதை அதிகமாக வலியுறுத்தினார், முக்கியப்படுத்தினார். ஐந்து, கிறிஸ்துவின் அன்பின் வெளிப்பாடாக நற்செய்தி அறிவித்தல். நற்செய்தி அறிவித்தல் என்பது கடமையாக மட்டுமல்ல, அது கிறிஸ்துவின் அன்பில் மூழ்கிய உள்ளத்தின் இயற்கையான ஒரு வெளிப்பாடாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பொன்னாக இருந்தால், விலையேற பெற்றவராக இருந்தால், நீங்கள் அவரை பற்றி எப்படி பேசாமல் இருக்க முடியும் என்று கேட்கிறார். அன்பு நற்செய்தி அறிவிக்க உண்மையான ஊக்கம் தரும். அன்புதான் நாம் நற்செய்தி அறிவிக்க மெய்யான உந்துதலை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆறாவதாக, பரிசுத்த ஆவியின் வல்லமை நற்செய்தி அறிவிக்க மிகவும் தேவையானது. நமது சொந்த திறமையால் ஒருவர் மீட்பை பெற முடியாது. பரிசுத்த ஆவியின் வல்லமையே அதை நிகழச் செய்யும் என்று ஸ்பர்ஜன் வலியுறுத்தினார். நாம் நற்செய்தி வெற்றிகரமாக அல்லது நற்செய்தியை வெற்றி வெற்றிக்க வெற்றிகரமாக்க அழைக்கப்படவில்லை. We are not called to make the gospel victorious. அதை கொண்டு செல்லவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். We are called to take the gospel. எவரும் தமது அறிவுக்கு, திறமைக்கு, வாக்குத்தத்தங்களுக்கு மட்டுமே சார்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தேவனின் வல்லமையின் மேல் நாம் சார்ந்து நற்செய்தி அறிவிக்க வேண்டும். இறுதி நியாய தீர்ப்பின் முன்னால் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஸ்பர்ஜன் சொன்னார், ஒரு பாவி அழிய விரும்பினால் அது நாம் அவரை எச்சரிக்காததால் இருக்கக்கூடாது. நம்மால் முடிந்தவரை பலரை கிறிஸ்துவின் பக்கம் இழுப்பதே உண்மையான நற்செய்தியின் நோக்கமாவது நோக்கமாகும். முடிவுரை: ஸ்பர்ஜன் நற்செய்தியை ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவித்தல். ஸ்பர்ஜன் தனது வாழ்நாளில் ஒரு நாளும் அலுப்பின்றி நற்செய்தி அறிவித்தார். அவர் மரணத்திற்கு முன்பு கூட இதையே வலியுறுத்தினார். இன்றும் அவர் நம்மை உந்திச் செல்லுவார். நீங்கள் எங்கே சென்றாலும் எப்போதும் யாரிடமும் கிறிஸ்துவை பிரசங்கிங்கள் என்பதே அவருடைய ஆழமான அறைகூவலாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான ஊழியரை, விசுவாசியே, உன்னுடைய வாழ்க்கையில் நற்செய்தி எவ்விதமாக மற்றவர்களுக்கு செல்லுகிறது? நற்செய்தி உன் வாழ்க்கையை பாதித்திருக்குமானால் நீ இந்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லாமல் வாழ முடியாது. கிறிஸ்துவுக்காக நான் வாழ வேண்டுமானால் உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிகள் என்று சொன்ன இயேசுவின் அன்பின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருக்க முடியாது. இதுவே இன்றைய தேவையின் மிகப்பெரிய ஒரு அவசரம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.